Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எருமை வந்து நம்ம போன ஈத்து சினையாக வாங்கிட்டு வந்தோங்க. இந்த எருமை வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒரு வருஷம் முழுசாக கறந்துருச்சு. இந்த எருமையை நம்ம வாங்கின ரேட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000க்கு பக்கமாக வாங்கியிருந்தோங்க. இந்த எருமையில் நம்ம ஒரு வருஷம் பால் கறந்து இதில் நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டான வீடியோ வந்து நம்ம இதில் பார்ப்போம். எருமை வளர்ப்பு லாபகரமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பால் கறந்தது, எவ்வளோ அடர் தீவனம் செலவு பண்ணோம், எல்லாத்தையும் நம்ம பற்றி நம்ம இது டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். கண்டினியூவாக பாருங்கள்.
நம்மளோட எருமை பால் எவ்வளோ கறந்தது, அதுக்கான அடர் தீவன செலவு என்ன ஆகுது, அதுக்கான பசுந்தீவனம் உலர் தீவனம் செலவு என்ன ஆகுது, அதுக்கு மருத்துவ செலவு எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக எழுதியிருக்கோம். இதை வந்து மொதல் 3 மாதத்துக்கு வந்து பால் ஒரே மாதிரியாக இருக்கும். அடுத்த 3 மாதத்துக்கு பால் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதையெல்லாம் வச்சு நம்ம ஆவரேஜாக கணக்கு போட்டிருக்கோம். நாம் வந்து பாலோட ரேட்டு பார்த்தோம்னா சொசைட்டிக்கு கொடுக்கும்போது ஆவரேஜாக எருமை பாலுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 50 ரூபாயிலேருந்து எண்டிங் ஃபினிஷிங்கில் வந்து ஒரு 70 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து நாம் ஒரு 50 ரூபாயின்னு கணக்கு வச்சு நம்ம எடுத்திருக்கோம். முதல் 3 மாதத்தில் வந்து 90 நாள், 90 நாளைக்கு ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பால் வரைக்கும் நமக்கு கறந்தது. 900 லிட்டர்னு பார்க்கும்போது நமக்கான வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45,000 ரூபாய் கிடச்சிது. இதில் அடர் தீவன செலவு என்னென்னு பார்த்திங்கன்னா 90 நாளைக்கு நம்ம 10 லிட்டர் பால் கறக்கிற எருமைக்கு 5 கிலோ அடர் தீவனம் நம்ம கட்டாயமாக கொடுக்கணும். 450 கிலோ அடர் தீவனம். நம்ம அடர் தீவனத்தோட ரேட் வந்து சராசரியாக 30 ரூபாய்னு வச்சுருக்கோம். அதில் 13,500 ரூபா நமக்கு அடர் தீவனம் செலவாயிருக்கு. அடுத்த 90 நாள் நம்ம பார்க்கும்போது அடுத்த 90 நாளில் பால் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். நம்ம வந்து மாட்டுக்கு சினையூசியுமே போட்டிருப்போம். அதனால் வந்து நம்ம பால் வந்து ஒரு 8 to 9 litre, 7 litre அது வரைக்கும் ஆவரேஜாக வரும். நம்ம 7 லிட்டர்னு சராசரியாக வச்சுக்கிட்டோம்னா கூட நமக்கு ஒரு 630 லிட்டர், அதுலேருந்து வருமானம் வந்து ஒரு 31,500 ரூபாய் நமக்கு கிடச்சிருக்கும். அதுக்கான அடர் தீவன செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ சராசரியாக அடர் தீவனம் கொடுக்கணும்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 9,500 ரூபாய்க்கு பக்கமாக நமக்கு அடர் தீவன செலவு வந்து ஆயிருக்கும். அடுத்த மூணாவது 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் சராசரியாக கறக்குதுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 540 லிட்டர் நமக்கு கறந்துருக்கும். அதுக்கு வந்து நம்ம பால் ரேட்டு வந்து ஒரு 5 ரூபா கூட்டி போட்டிருக்கோம். ஏன்னா பால் வந்து மாடு சினை மாடுகளை வந்து டெஸ்ட் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. அதனால் பாலோட ரேட்டு கூடுதலாக வரும். அதிலிருந்து நமக்கு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 29,700 ரூபா நமக்கு கிடச்சிருக்கு. அதே டைமில் செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 8,100 ரூபா அடர் தீவனத்துக்கு மட்டும் செலவாயிருக்கு. கடைசி 10வது மாதம் வந்து நம்ம இந்த மாதத்தோட பால் வந்து நிறுத்திடுறோம். அந்த மாதத்தில் வந்து ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு 4 லிட்டர்னு வச்சோன்னா கூட நமக்கு ஒரு 7,200 ரூபா வருமானம் கிடைக்கும். நமக்கு செலவுன்னு பார்த்திங்கன்னா அடர் தீவனத்துக்கு ஒரு 1,800 ரூபா செலவாகும். அடுத்து கடைசி 11வது 12வது மாதத்தில் வந்து நமக்கு பால் வந்து நம்ம எருமையிலேருந்து கறக்க மாட்டோம். எருமை வந்து 7 மாதத்து சினையாக இருக்கும். அதுக்கு தீவன செலவு மட்டும்தான் அடர் தீவன செலவாகும். அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1 கிலோன்னு நம்ம கணக்கு வைக்கும்போது ஒரு 1,800 ரூபா வரைக்கும் நமக்கு தீவன செலவாகுது. மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு 360 நாளைக்கு நமக்கு பசுந்தீவன செலவு எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 360 நாளைக்கு ஒரு நாளைக்கு 30 கிலோன்னு கணக்கு போட்டோம்னா 1 கிலோ பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து நமக்கு 1.5 ரூபா வரைக்கும் ஆகும். நமக்கு பசுந்தீவன செலவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 16,200 ரூபா பசுந்தீவன செலவு நமக்கு ஆயிருக்கும். அதே மாதிரி வைக்கோல் வந்து நம்ம வெளியே இருந்து வாங்குகிறோம். உலர் தீவனம் வந்து நம்ம 30 கிலோ என்னதான் பசுந்தீவனம் கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கோல் கொடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம சராசரியாக வந்து ஒரு மாதத்துக்கு 3 கட்டுங்கிற கணக்கில் நம்ம வந்து ஒரு 7,200 ரூபா போட்டிருக்கோம்.
அடுத்து மருத்துவ செலவுன்னு பார்த்திங்கன்னா எருமைக்கு கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தது, அது போக அதுக்கு சினை ஊசி போட்டது, அந்த மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1000 ரூபா போட்டிருக்கோம். நமக்கு மொத்த வருமானம்னு பார்த்திங்கன்னா பால்லேருந்து கிட்டத்தட்ட 1,13,400 ரூபா நமக்கு வருமானம் வந்திருக்கு. செலவு பார்த்திங்கன்னா அடர் தீவன செலவு 34,650 ரூபா, பசுந்தீவன செலவு 16,200, உலர் தீவன செலவு ஒரு 7,200, மருத்துவ செலவு ஒரு 1000, 59,000 ரூபாய்க்கு பக்கமாக நமக்கு செலவாயிருக்கு. இதில் பாலில் இருந்து மட்டும் நமக்கு கிடைச்ச லாபம்னு பார்த்திங்கன்னா ஒரு 54,400 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அது போக நம்ம கன்றுக்குட்டி வந்து காளை கன்றாக இருந்தாலும் கிடாரி கன்றாக இருந்தாலும் ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் நம்மளால் சராசரியாக விற்பனை பண்ண முடியும். அதிலிருந்து நமக்கு ஒரு 12,000 ரூபாய் லாபம் கிடச்சிருக்கும். கூடுதலாக நமக்கு வந்து எருமையோட எருவும் நமக்கு வந்து லாபமாக கிடச்சிருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் ஒரு டிப்பர் டு 2 டிப்பர் வந்ததுன்னா கூட நமக்கு அதில் ஒரு 4,000 ரூபாய் லாபம் கிடைக்கும். நாம் வந்து அதில் கணக்கு வைக்கல. நமக்கு மொத்தமாக செலவு போக லாபம் வந்து பாலில் இருந்து மட்டும், பால் மற்றும் கன்றுக்குட்டியை சேர்த்து மட்டும் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 66,400 ரூபாய் கிடச்சிருக்கு. நம்ம எருமை வாங்கின காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000க்கு வாங்கியிருந்தோம். இப்போ திரும்பவும் அந்த எருமையோட ரீசேல் வேல்யூ வந்து ஒரு 60,000 இருக்கும். நாம் வந்து இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முழுசாக கணக்கு போட்டிருக்கனால அந்த எருமை வந்து திரும்பவும் விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. திரும்பவும் கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் தான் கேப் இருக்குது. அதனால் எருமையோட வேல்யூ ஒரு 60,000 நமக்கு அப்படியே இருக்குது. நமக்கு மொத்தமாக ஒரு வருஷத்தில் ஒரு எருமையிலேருந்து லாபம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 66,000 ரூபாய் கிடச்சிருக்கு. Thank you.
ஒரு எருமையை ஒரு வருடம் முழுவதும் வளர்த்து நமக்கு இவ்வளோ தான் லாபம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாதுங்க. நாம் வந்து இதில் போட்டிருக்க கணக்கு எல்லாமே குறைச்சி தான் போட்டிருக்கோம். நமக்கு பாலோட ரேட் வந்து நம்ம சொந்தமாக நம்ம கொண்டு போய் மார்க்கெட் பண்ணும்போது 90 ரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடர் தீவனம் வந்து நமக்கு இன்னும் 30 ரூபாய்க்கு இன்னும் குறைவாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்னும் லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஒரு எருமையில் வந்து சராசரியாக ஒரு ஈத்தில் ஒரு 1 லட்சம் வரைக்குமே நமக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம பாலை எந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு அமையும். இது மாதிரி ஃபார்ம் ரிலேட்டடாக நான் நிறையா வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.